Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம டெரஸ் கார்டனோட vlog தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாருங்கள், இங்கே நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ ரோஸ் பூத்துருக்குன்னு. ஒரே செடி தாங்க. ஒரே செடியில் பாருங்கள் not rose எவ்வளோ ரோஸ் பூத்துருக்குன்னு. ஒரே நாளில் எவ்வளோ ரோசஸ் இருக்குன்னு. ஒரு 10 ரோஸ் பக்கத்தில் இருக்குங்க. லைட் கலர் பன்னீர் ரோஸு. இது ஒரு சின்ன ரோஸ் செடி. அப்புறம் இது கருவேப்பில் செடி. சும்மா கார்டன் வந்து சும்மா ஒரு லுக் எல்லாமே பார்க்கலாம். இது வந்து கொத்தவரங்காய் செடிங்க. செடியோட சைஸ் பாருங்கள், எவ்வளோ இத்தனூண்டு இருக்குது, அதில் எவ்வளோ காய் இருக்குன்னு. இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்கு. காய் பெருசாகும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் மறுபடியும். செம்பருத்தி பூ, அரளிப்பூ, சாமிக்கு தேவையான ஃப்ளவர்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் கார்டன்லேயே எங்களுக்கு கிடச்சிரும். ஆல்ரெடி நான் வெத்தலை வந்து கொடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் எல்லாம் தழைஞ்சு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா வல்லாரை. வல்லாரை பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரெகுலராக கொடுக்கணும். இது வந்து ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது. வல்லாரை துவையல், வல்லாரை பொடி மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது. எங்கள் கார்டனோட ஒரு சின்ன வியூ தாங்க இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே பாவக்காய் வடை போட்டு வச்சுருக்கோம். க்ரீன் நெட்டு போட்டிருக்கோம் ஃபுல்லாக மொட்டை மாடிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா துளசி. பூஜைக்கு தேவையானதும் எல்லாமே இருக்கும் ஓரளவுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 7 டேஸுங்க. அது ஃபுல்லாமே அன்றைக்கி எல்லாமே கட் பண்ணி விட்டுருந்தோம்னு சொன்னலாங்க, எல்லாம் தழைஞ்சு வந்து நிற்கிது. அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா பாருங்கள், இங்கெல்லாம் எறும்பு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, நான்வெஜ் எல்லாம் கழுவுற தண்ணியெல்லாம் ஊற்றணும்னு சொன்னலைங்க. அது மாதிரி ஊற்றும் போது நமக்கு எறும்பு கண்டிப்பாக வரும். அப்புறம் அந்த பாட்டுக்கு சுற்றி வரோம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எறும்பு பொடி வந்து போட்டு விட்ருங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம்ஸ் வரும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இருக்கிற பூ எல்லாமே எங்கள் அப்பா பறிச்சிட்ருக்காரு. அதுதான் நான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. காலையில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு பூஜைக்கு தேவையான எல்லாமே நிறைய பூக்கள் எல்லாம் கிடச்சிரும். பூ வந்து சாமி கும்பிட்றதுக்கு எங்களுக்கு வாங்குகிற வேலையே இல்லைங்க. அரளிப்பூ இருக்குது பாருங்கள், இது பால்சம் எல்லாம், அதாவது கலர்ஃபுல்லாக வெரைட்டியாக ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். Okay friends, tata, bye bye.